இந்த ஒரு கிலோ பூம் பூம் பூஸ்டர் ஏழாயிரம் கிலோ ஏ அதாவது மூணு நாலு டிப்பர் குப்பைச்சாணிக்கு இது ஒரு கிலோ சமம்.
செம.
ஒரு கிலோ ஏழாயிரம் கிலோ தொழு உரத்துக்கு சமம். இதனுடைய வேலை எப்படின்னு சொன்னா, வேர் வளர்ச்சி நல்லா தூண்டும், ஒளி சேர்க்கையை தூண்டும், பூச்சி நோய்களுக்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், வறட்சியை தாங்கும். மேலே ஐநூறு உரம் வேணும். அதுதான் பூம் பூம் பூஸ்டர்.
ம்.
நான் இப்ப எடுத்தது இவ்வளவுதான். உங்க முன்னாடி தான் போடுறேன். ஒரு லிட்டர் தண்ணியில போடுறேன் பாருங்க. வேற எப்படி இறங்குதுன்னு பார்த்தீங்களா? நான் எவ்வளோ போட்ட மில்லி கிராம் கூட போடலை. இது நீங்க பத்து கிராம் ஏக்கருக்கு ஒரு கிலோ இயற்கை விவசாயம், நெல் விவசாயம், மாடி தோட்டம், அனைத்து காய்கறி பயிர்கள் போட்டா எந்த பூச்சியும் உள்ள வர.